சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி யாருக்கு? அனல் பறக்கும் கருத்து கணிப்பு முடிவு மாறுகிறது, புதிய திருப்பங்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்பார்த்து நிறைய விதமான மக்களும் சரி, நிறைய விதமான அரசியல் விமர்சனர்களும் சரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. யார் வெற்றி பெறுவார்கள் இந்த தேர்தலில்? திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா, இல்லை அதிமுக புதியதாக ஆட்சியை பிடிக்குமா, இல்லை மூன்றாவதாக வந்திருக்கக்கூடிய தவெக ஆட்சியை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தேர்தல் ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுல ஒரு எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது. ஏன்னா அப்படிதான் இருக்க போகுது இந்த தேர்தல், கட்டாயமா அப்படிதான் இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னா, ஒரு பக்கம் விஜய் அவர்கள் புதியதாக வந்திருக்கிறார், இன்னொரு ஒரு பக்கம் அதிமுகவினுடைய ஆதரவு என்பது பெருகி கொண்டே இருக்கிறது மக்களிடையே. குறிப்பாக இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லணும்னா திமுகவுடைய அலட்சியமும் பெண்கள் பாதுகாப்பு கிடையாது இந்த ஆட்சியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அமைச்சர்களுடைய ஊழல் வழக்கு சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வந்து விமர்சனங்கள் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும், புதியதாக வந்து ஒருத்தர் வரணுமே, ஏன்னா வந்தவங்களே வந்துட்டு இருக்காங்க, அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, புதுசாக வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாதி பேர் விஜய் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள், இன்னும் பாதி பேர் அதிமுக பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். இது வந்து யாருக்கெல்லாம் இழப்பாக இருக்கும்னா திமுகவுக்கு இழப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுகவையும் லேசாக நினைக்க முடியாது. அதனால் இந்த தேர்தலில் நிறைய விதமான மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வாக்குகள் நாலா பக்கம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு முதலிடத்தில் வழக்கம்போல் திமுக தான் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பெரும்பான்மையான இடத்தில் அதிமுகவும் வருகிறது, ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தவெகவும் வந்துட்டு இருக்கு முன்னிலையில். அதனால் பார்த்தீங்கன்னா தொகுதி வாரியாக நம்ம எடுத்துக்கணும்னா பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நிறைய விதமான மாற்றங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் எஸ்ஆர்ஐ திருத்தத்துக்கு எதிராக நிறைய விதமான கட்சிகள், எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது தொடர்பாக இன்னும் நாம் நிறைய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க.